கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் கேஎல்ஐஏ-வில் ஜூலை 1-ஆம் தேதி முதல் மீண்டும் ஏரோட்ரெயின் எனப்படும் அதிவேக ரயில் சேவை தொடங்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் anthonyloke அறிவித்தார். பல ஆண்டுகளுக்கு முன் KLIA அதிவேக ரயில் சேவையை நிறுத்தியது. தற்போது பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த திட்டம் நிறைவடைந்துள்ளதாக அவர் கூறினார். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலைய அதிவேக ரயிலில் அவசரகால தேவை உட்பட இன்னும் பல சோதனைகள் நடத்தப்படும் என anthonyloke குறிப்பிட்டார். சோதனை நடவடிக்கைகள் சரியாக நடந்து முடிந்தால் ஜூலை 1-ஆம் தேதி காலை 10 மணி முதல் ரயில் சேவை தொடங்கும் என anthonyloke உறுதிப்படுத்தினார். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் செயல்படும் ஒவ்வொரு அதிவேக ரயிலிலும் 3 பெட்டிகள் உள்ளன. அந்த ரயில் பெட்டிகள் மூலம் ஒரே நேரத்தில் அதிகபட்சம் 270 பயணிகளை கொண்டு செல்ல முடியும் என்று அவர் கூறினார்.